வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு சூப்பரான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி குழந்தைக்கு புசு புசுன்னு சூப்பராக வெயிட் போடும். இந்த வின்டர் சீசனுக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் நல்ல ஒரு இதமான ஃபுட்டாக இருக்கும். இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு நல்லா புசு புசுன்னு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உடைக்காத உளுந்து, கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ இது நல்லா ஊறி வந்துட்டுருக்கு. இப்போ ஊறி வந்த இந்த உளுந்தை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்தை வந்து குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நான் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன். குக்கரோட அந்த ப்ரெஷர் எல்லாம் போன பின்னாடி இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஆற வச்சுருங்க. இதை ஆறின பின்னாடி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதக்கிடலாம். இப்போது ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறம் ரெண்டு லவங்கம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பட்டை அதுக்கப்புறம் லவங்கம் ரெண்டையும் இது கூட சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது கூடவே நல்லா துருவின கேரட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா பொடியாக நறுக்குன தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பீன்ஸும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கி இருந்தீங்க இல்லை நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒன்று துருவி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து வாயில் தட்டுப்படாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட இதெல்லாம் வெந்து வர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது வெந்து வர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடியை போட்டு வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த உளுந்தை வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நமக்கு வந்து அந்த வெஜிடபிள்ஸும் அதுக்குள்ளே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த கேரட்டு பீன்ஸ் எல்லாமே வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் அந்த உளுந்து மிக்ஸை வந்து இந்த வெஜிடபிள் கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த மிக்சி ஜார்லேயே வந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இது கூடவே வந்து சேர்த்துக்கிறேன்.
இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைக் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோ புது புது வீடியோ போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சால்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. உங்கள் டாக்டர் சேர்க்க சொன்னால் மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உளுந்து வெஜிடபிள் சூப் மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இது எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இதை நல்லா கொதிச்சு வந்த பின்னாடி ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் குழந்தைங்களோட வாயில் வந்து தட்டுப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வெஜிடபிள்ஸையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுட்டு இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு டே டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் தாராளமாக ஒரு மிதமான சூட்டில் ஊட்டி விடலாம்.